Tiruppur மாவட்டம் வெள்ளக்கோவில் அடுத்த மேட்டுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வராஜ். இவர் ஆட்டோ ஓட்டி வருகிறார். இந்நிலையில் கடந்த மாதம் மணி என்பவரது ஆட்டோ மீது மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதில் மணிக்கு இழப்பீடாக ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்துள்ளார் செல்வராஜ். எனினும் மணியை பழிவாங்க வேண்டும் என யோசித்த செல்வராஜ் சாராய கடத்தல் வழக்கில் அவரை மாட்டிவிட திட்டம் தீட்டினார். இதனை அடுத்து சாராய விற்பனை செய்து வரும் மனோஜ் என்பவரிடம் சாராயம் வாங்கி அதனை பெட்டிகளில் அடைத்து மணியின் ஆட்டோ மூலமாக எடுத்து வரச் சொல்லியுள்ளார். மணி ஆட்டோவில் சாராய பெட்டிகளை ஏற்றி புறப்பட்ட பின்னர் அவரது ஆட்டோவில் சாராயம் கடத்தப்படுவதாக போலீசாருக்கு செல்வராஜ் தகவல் தெரிவித்துள்ளார். ஆனால் மணிக்கு முழுமையான விலாசம் தெரியாததால் தொடர்பு எண்ணும் இல்லாத நிலையில் மீண்டும் பெட்டியை ஏற்றிய இடத்திலேயே கொண்டு சென்று இறக்கி வைத்துவிட்டு சென்றுள்ளார். தகவலின் பெயரில் விசாரணை செய்த போலீசார் மணியை பிடித்து விசாரித்த போது தான் ஆட்டோவில் பொருட்களை மட்டுமே ஏற்றிச் சென்றதாகவும் ஏற்றிச் சென்ற இடத்தையும் காண்பித்துள்ளார். இதனை அடுத்து மனோஜ் வீட்டை சோதனை செய்த போலீசார் அங்கு ஏழு லிட்டர் சாராயம் இருந்ததை கண்டறிந்தனர். மேலும் எண்பது லிட்டர் சாராயமும் கண்டறிந்து உடனடியாக அழித்தனர். தொடர் விசாரணையில் காங்கேயம்பாளையம் பகுதியில் சாராயம் காய்ச்சப்படுவதாக தெரிய வந்ததை தொடர்ந்து அந்த பகுதியில் சென்று விசாரித்த போது இருபது லிட்டர் சாராய ஊரல் கண்டறியப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சாராயம் காய்ச்சி விற்பனை செய்த மனோஜ், செல்வராஜ், குட்டிமுருகன் மற்றும் அருண்குமார் என நான்கு பேரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து ஏழு லிட்டர் சாராயம் மற்றும் நூறு லிட்டர் சாராய ஊரல் கைப்பற்றி அழிக்கப்பட்டது.